Audio Jungle.
சமத்துவத்திற்கான குரல் Kalaiyaruvi சமூக ஊடக தொலைக்காட்சி.
Audio Jungle.
Kalaiyaruvi தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் A C M Rumais. முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதியத்தை இழந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். விமான நிலைய வரலாற்றில் பாரிய போதைப் பொருள். சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் திங்களன்று. ஜனாதிபதிக்கு உலக வங்கி ஒத்துழைப்பு. மீனவர்களுக்கு எரிபொருள் மானியம், விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி. தபால் மூல வாக்களிப்பிற்கு மீண்டும் விண்ணப்பம் தேவையில்லை. அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தை கலைக்க தீர்மானித்ததன்படி ஐந்தாண்டு பதவிக்காலத்தை பூர்த்தி செய்ய முடியாத எண்பத்தி ஐந்து புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தை இழந்துள்ளனர். ஓய்வூதியத்தை இழந்த எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எதிர்க்கட்சி மற்றும் ஆளும் கட்சி உறுப்பினர்களும் உள்ளடங்குவதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க உறுப்பினர் ஓய்வூதிய சட்டத்தின் விதிகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியம் பெற உரிமையுடையவர்கள். சட்ட விதிகளின்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் முழு ஓய்வூதியம் பெறுவதற்கு ஐந்து ஆண்டுகள் அடிப்படை பதவிக்காலத்தை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். பின்னர் அடிப்படை உறுப்பினரின் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினருக்கு உரிமையுண்டு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த நாடாளுமன்றத்தின் ஆயுட்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் திகதியுடனேயே ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலின் போது தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவரும் இந்த தேர்தலுக்காக மீண்டும் தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது தேவையற்றது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று முற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் செப்டம்பர் முப்பதாம் திகதி முதல் அக்டோபர் ஏழாம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பெயர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளதால் ஜனாதிபதி தேர்தலின் போது தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவரும் இந்த தேர்தலுக்காக மீண்டும் தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது தேவையற்றது என அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் கடந்த முறை தபால் மூல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கடைபிடிக்கப்பட்ட விதிமுறைகள் அப்படியே செல்லுபடியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் தொடர்புடைய பதினேழு லட்சத்தி பதினான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் நவம்பர் பதினான்காம் திகதி அன்று வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இந்நாட்டில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உலக வங்கி குழுமம் வாழ்த்து தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் தெற்காசிய வலயத்தின் தலைவர் மார்டின் ரைசர், சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் வலய உப தலைவர் ரிகார்டோ புலிட் ஆகியோர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள விசேட செய்தியில் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளனர். தற்போது இலங்கையின் பொருளாதாரம் மீள கட்டமைப்பிற்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்புகள் அவசியம் என்பதை அறிந்து கொண்டுள்ளதோடு பொருளாதார வளர்ச்சி, செழுமை மற்றும் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் ஒரே அளவான முக்கியத்துவத்தை கொண்டவை என்றும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் மிகவும் பாதிக்கப்படும் நிலையில் இருப்போரின் தேவைகளை பூர்த்தி செய்வதைப் போலவே அனைத்தும் உள்ளடங்கலான அபிவிருத்திக்கு இலங்கையின் புதிய நிர்வாக தலைமைக்கு உலக வங்கி குழுமத்தின் ஆதரவை பெற்றுத்தர அர்ப்பணிப்பதாகவும் அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க வரலாற்றில் மிக பாரிய அளவிலான குஸ் போதைப் பொருள் கடத்தல் முறியடிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி மூன்று கோடியே அறுபத்தி நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருளை நாட்டுக்குள் கொண்டு வந்த பயணி ஒருவரை கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் இருபத்தி ஒரு வயதான பிரிட்டிஷ் தேசிய பாதுகாப்பு சேவை அதிகாரி என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் இன்று இருபத்தி ஆறாம் திகதி முப்பகல் ஒன்பது முப்பத்தைந்து மணி அளவில் தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் விரைவான வெளியேறும் பகுதியான கிரீன் சேனல் ஊடாக வெளியேறுவதற்காக வந்திருந்த குறித்த நபரின் வழக்கத்திற்கு மாறான நடத்தையை அவதானித்த விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குறித்த நபரிடமிருந்து இரண்டு பயணப்பெட்டிகளை சோதனை செய்த போது இவ்வாறான பாரிய அளவிலான குஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளதோடு சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட குஸ் போதைப் பொருளின் நிறை நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு கிராம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக குறித்த குஸ் போதைப் பொருளுடன் குறித்த பிரித்தானிய பிரஜை கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் பழைய முறைப்படி விசா வழங்கும் நடைமுறையை செயற்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி ஊடக பிரிவு இதனை அறிவித்துள்ளது. விசா வழங்கும் நடைமுறை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டமையால் குளறுபடிகள் ஏற்பட்டிருந்தன. இதனை அடுத்து அந்த செய்முறையை ரத்து செய்ய உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் விசா வழங்கலில் தாமதம் ஏற்பட்டிருந்த நிலையில் தற்போது பழைய முறைமையின் அடிப்படையிலேயே விசா வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பின்னடைவை சந்தித்துள்ள மீன்பிடி தொழிலை ஊக்குவித்து உற்பத்தி செலவை குறைப்பதற்காக எதிர்வரும் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் மீனவ சமூகத்திற்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி ஆழ்கடல் மற்றும் நாளாந்த படகுகளுக்கு மாதாந்த அடிப்படையில் எரிபொருள் மானியம் வழங்கப்படும். இந்த மானியம் மீனவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வைப்பு செய்யப்படும். மீன்பிடி தொழிலை நிலைபேறான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வகையில் மேம்படுத்தல் மற்றும் நிர்வகித்தல், அதன் மூலம் மீன் உற்பத்தியை அதிகரித்தல் மற்றும் நுகர்வோருக்கு நியாயமான விலையில் கிடைக்கச் செய்யவும், தொழிலில் ஈடுபடுவோரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி கடும் பின்னடைவை சந்தித்து வரும் கடல் மீன்பிடி தொழிலை முன்னேற்றுவதற்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உர நிவாரணத்தை அக்டோபர் முதலாம் திகதி முதல் ஹெக்டேருக்கு பதினையாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் திங்கட்கிழமை வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். முடிவுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பதாரர்கள் பங்கு பற்றிய இந்த ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சை நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு நிலையங்களில் நடைபெற்றது. மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்தி ஐயாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெறுபேறுகள் வெளியானதும் திரையில் தெரியக்கூடிய இணையதளங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் முடிவடைந்தன.